அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
மத்திய சென்னை சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர் அக்கா தங்கமாரி அவர்கள் உங்கள் முன் முழங்குவார்.
தமிழ் இன எழுச்சிக்காக வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி பாராளுமன்ற வேட்பாளரை அறிமுக கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எமது உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் எங்கள் அண்ணன் அடிக்கடி ஒரு கதை சொல்வார், துருக்கிய நாட்டு பழமொழி. அது இங்கே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மரங்களும் கோடாரியும். காடுகளில் உள்ள மரங்கள் எல்லாம் அழிந்து கொண்டே வந்தது. ஆனால் கோடாரிக்கே மக் மரங்கள் வாக்கு செலுத்திட்டே வந்துச்சு. ஏனென்றால் கோடாரி வந்து மரத்தினால் கைய மரத்தினால் செய்யப்பட்ட அந்த கோடாரியை வைத்து நானும் உங்களில் ஒருவன் தான், நானும் உங்களில் ஒருவன் தான் என்று சொல்வதை முழுமையாக நம்பி மரங்கள் எல்லாம் வாக்கு செலுத்தியது. அதுதான் இப்போது இந்த திராவிட கட்சிகளுக்கும் ஆரியத்திற்கும் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கும் மக்களுக்கும் பொருந்தும். ஏன் பார்த்தீங்கன்னா, தன் மனிதனாக பிறந்தவர்கள் ஆரியர்கள் திராவிடர்கள் இருந்தாலும் அவர் ஒரு இரக்கமற்ற அரக்கர்கள் தான் என்று சொல்லுவோம். ஏன்னா நாம் தமிழ் வாழ்க தமிழ் வளர்க என்று நுனிநாக்கில் வைத்துக்கொண்டு நம்மளுடைய தமிழே வைத்து ஒரு குடும்பத்தை இன்று அவர்கள் ஓட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அவர் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சிந்திக்கணும். ஆனால் நாமளும் அவர்களுக்கே வாக்கை செலுத்தி செலுத்தி இன்று நாம் அழிந்து கொண்டு இருப்பதை நாம மறந்துட்டோம். எல்லாரும் சொல்லுவாங்க, எங்களுக்கு என்ன பெண்கள் அதிகமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்க, ஏன்? அதுக்கு விளக்கு வைக்கணும் நான். ஏன்னா திராவிட கொள்கைகளுக்கும் நாம் தமிழர் கட்சி கொள்கைகளுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட கொள்கைகள் வந்து பெண்களின் முந்தானையை இழுத்து கீழே தள்ளி விட்டு அரியணை ஏற்றி விடாமல் வைப்பது திராவிட கொள்கை. ஆனால் நாம் தமிழர் கட்சி பெண்களை அரியணை ஏற்றி அழகு பார்ப்பதுதான் நாம் தமிழர் கட்சி seeman இன் கொள்கை. ஆரியமும் சலிச்சு போனதில்லைங்க. ஆரியமும் மிக தெளிவானவர்கள். பெண்கள் என்றால் பாரதம் பாரத மாதாவுக்கு ஜெய் என்கிறார்கள். ஆனால் நம்ம சமீபத்தில் பல வீடியோவை பார்த்திருப்போம். நாம ஒரு அம்மாவெல்லாம் துணி கூட இல்லாம நடு ரோட்டில் அடிச்சு வருத்தாங்க. ஏன் சமீபத்தில் மணிப்பூர்ல நம்ம பார்த்திருப்போம், இளம் பெண்ணை ஒரு துணி கூட இல்லாம நூத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் ரோட்டில் அடித்து சென்றுதான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா அந்த காணொலி எடுப்பதும் ஒரு ஆண். அப்ப அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கிறது? பெண்களாகிவிட நான் கேட்பது இதுதான். நாம் தமிழ்நாட்டில் இல்லை, எல்லா எந்த ஊரில் பார்த்தாலும் பெண்களுக்கு அதிகப்படியான வாக்கு இருப்பது பெண்களுக்கு தான். ஆனால் நம்முடைய வாக்கை வாங்கி நம்மளுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? நாம ஒரு நிமிடம் சிந்திச்சோமானா இல்லை. நாம் என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கான உரிமை என்ன என்பதை மறந்தோம். நமக்கான உரிமை என்ன என்ன என்பதை பதினான்கு ஆண்டுகளாக முழக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். என்ன ஐநூறு ஆயிரமா? இல்லை.
தன்னுடைய பிறந்த நாள் வந்தா ஒரு டிபன் பாக்ஸ் வச்சு தெருவில் கொண்டாந்து கொடுப்பாங்களே, அதுதான் உரிமை தொகையா? இல்ல. உயர்கல்வி, தரமான கல்வியிலும் சரி, அரசு வேலை வாய்ப்பிலும் சரி, இந்த மாதிரி அரசு அதிகாரத்திலும் சரி, பெண்கள் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்த வேண்டும் என்று எல்லா பொறுப்பிலும் சரி, தேர்தலிலும் சம வாய்ப்பு கொடுத்து களம் காண்கிறார் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். இந்த திராவிட கொள்கை இருக்குதா சொல்லுங்க? ஏன்னா அவங்க ரொம்ப விழிப்புணர்வா இருக்காங்கங்க. இரண்டாயிரத்தி பதினான்குல நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள் எங்களை அண்ணன் அறிவிக்கிறாரு. அதே போல ரெண்டாயிரத்தி இந்த போன ரெண்டு பாராளுமன்ற தேர்தலையும் இதே போல இருபது, இப்பவும் இருபது பெண்கள் நாங்க அறிவிக்க செய்கிறோம். ஆனா அவங்க மூன்றே பெண்களுக்கு அறி கொடுக்குறாங்க இடஒதுக்கீடு. எப்படி இருக்கும் பாருங்க. மக்கள் சட்ட மசோதா என்ன சொல்லுதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் தொகையை கணக்கெடுத்து தொகுதி பரிசீலனை பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகளிருக்கு இடஒதுக்கீடு கொடுப்பாங்களாம். நல்லா கேட்டுக்குங்க பெருமக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தொகுதி பரிசீலனை பண்ண பிறகு இடம் கொடுப்பாங்களாம். அப்புறம் என் வாக்கு வாங்குறது யாருடைய வாக்கு? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த இட ஒதுக்கீடு கூட மக்களுக்கு போய் சேரணும், பட்டியலின மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நினைக்கல. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போய் இந்த இட ஒதுக்கீடு போய் சேரணும்னு நினைக்கல. அவங்களுடைய நினைப்பு எல்லாம் தொண்டர்களுடைய பெண்கள் வெளியே வரணும், தன்னுடைய மனைவியை வெளியே வெளிப்படுத்தணும், யாராவது நடிகர்கள் வந்தா அவங்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்கணும். இதுதான் இவங்களுடைய அரசியலா இருக்க தவிர பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பெண்களுக்கு என்ன இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க? ஒன்றுமே இல்லை. கிருஷ்ணகிரியில போய் பாருங்க, பெண்களுக்கு அவ்வளவு அராஜகம் கொடுத்தாங்க காவல்துறை. ஆனா அங்க பெண்கள் போராடி, நாங்க நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை போராடி வெற்றியை கண்டோம், அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுத்தோம். ஆனா உங்களுக்கு நாங்க தேர்தல் நேரம் வந்தா உங்க கண்ணுக்கு நாங்க தெரிய மாட்டோம், மங்கலாயிருவோம் நாங்க. போராட்டமா? ஒண்ணும் இல்லைங்க. ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு குருதி கிடைக்கலன்னா ஐயோ ரத்தம் கிடைக்கலையே, என் பிள்ளை செத்து விடுவான் போல இருக்கே என்று மறுவாங்க என் மக்கள். ஆனால் தலைவர் பிறந்த நாள் தலை நிமிர்ந்த நாள் என்று பதினான்கு ஆண்டு ஆண்டுகளாக ஒவ்வொரு பிறந்த நாளையும் எங்கள் குருதி கொடை பாசறை சார்பாக பல லட்சக்கணக்கான அலகுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் நம் மக்களுக்கு. இன்னும் ஏன் தேவைப்பட்டால் stalin அவர்களுக்கே என் தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தம் தான் போகும், சும்மா இல்ல. நாங்கள் எதுக்கும் அஞ்ச மாட்டோம், எதுக்கும் துணிஞ்சு நிக்கிறோம். ஆனால் எதிரியா இருந்தாலும் அவங்களுக்கும் எங்கள் உதவி இருக்கும். அதை நீ பயன்படுத்தி கொண்டு சொல்லுங்க? ரத்தம் கொடுக்கும் போதுனா ஐயோ நான் ரத்தம் கொடுத்தா என் உடம்பு என்னமாயிரம், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அஞ்சுதாங்க. ஆனா எங்க அண்ணன் நாம் தமிழர் கட்சி என்ன செய்ததுங்கிறீங்கல்ல, உங்கள் பார்வைக்கே நான் வைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி என்ன புரட்சி செய்தது? நாம் தமிழர் கட்சி இத்தனை லட்சக்கணக்கான அளவுகள் ஏன் இப்பவே நீங்க போன் பண்ணீங்கன்னா என் தம்பிங்க எந்திரிச்சு வருவாங்க. சுத்தமான ரத்தம், குடி போதை இல்லாதது. காலையில வேலைக்கு போனாங்க, இன்று இரவு பொதுக்கூட்டத்துக்கு வந்து நிக்கிறாங்க. யாருக்காக? அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நாங்க எங்க குழந்தைங்களாம் படிச்சிட்டு இருக்காங்க, ஆனா அவங்களே நாங்க வீட்டுக்கு இங்க வந்து நிக்கிறோம். யாருக்காக? உங்களுக்காக. என் அன்புக்குரிய மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நாம வந்து ஏதோ வேலைக்கு போறோம், ஏதோ நம்ம செய்யறோம், ஏதோ வாக்கு செலுத்தணும்பா, அது அது கடமை போல அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து நம்மளுடைய முக்கியமான தேர்தல் களம் இந்த களம். ஏனென்றால் நம்மளுடைய பிரதமர் மோடி, அப்பப்பா நம்முடைய இறை வழிபாடு அது நம்மளுடையதுங்க. இப்போ ஒவ்வொருத்தருமே நம்ம மாரியம்மா கும்பிடுவோம், காளியத்தா கும்பிடுவோம், சுடலை மாடன் கும்பிடுவோம், கா நம்முடைய கருப்புசாமியை கும்பிடுவோம். ஆனால் அவர் வச்சார் பாருங்க செக்கு, சாய்பாபா. வியாழக்கிழமை ஆயிடுச்சுன்னா சாய்பாபா கும்பிட்டுறணும். நாம பெண்களும் ரொம்ப விழிப்புணர்வு. ஐயோ வீட்டில் நம்ம பெற்றோ பெற்றோர்கள் யார் சொன்னா கேட்க மாட்டாங்க, மூத்தவங்க யார் சொன்னா கேட்க மாட்டாங்க. ஆனா இந்த ஒளி வாங்கி மூலமா யார் என்ன சொன்னாலும் கேட்கறது. இந்த ஒளி வாங்கி மூலமா தானேங்க நாங்க சொல்றோம், உங்களுக்காக நாங்க இருக்கிறோம், நம்ம இனத்திற்காக நாங்க இருக்கிறோம், நம் மக்களுக்காக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். நம்ம மொழி செத்துட்டு இருக்கு, அதையும் நாங்க பேசுறோம்ல. அப்படி இருக்கும்போது ஏன் எங்களுடைய க பேச்சை மட்டும் செவிகள் வாங்கவில்லை? எங்கள் அண்ணன் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் நின்று பேசுறாங்க, வேறு வடிகிறது. ஆனால் எங்கள் அண்ணன் முழு காணொலியை போடாமல் எங்களுடைய அண்ணன் மகனை தன் மகன் என்று சொன்னதை காட்டி அவன் மகனுக்கு அடுத்த முறை சீட்டு கொடுக்கறதாக பேசுகிறான்னு சொல்லிக்கிறீங்களே, வெக்கமா இல்ல ஊடகங்களுக்கு? ம் அந்த தைரியமான ஆள்களா இருந்தா அந்த மூன்று மணி நேரம் காட்சியை நீ டிவியில ஒளிபரப்பியா, அப்புறம் பேசு நீனு. உதயநிதி stalin அவர்கள் ஓட்டு கேட்க போறாரு, மக்கள் வந்து நீங்க சாராய கடையை மூடுவீங்களான்ட்டு. எங்க இதே எங்க கலைஞர் தான் அவர்கள் ஓட்டு கே கேட்கும் போது ஏன் நீங்க போடல, சாராய கடை மூடுறேன்னு போடலன்னு ஏன்? ஏ நீ எதுவும் போதையில இருக்கியா? ஆண்டு கொண்டு இருப்பது நீ தானையா, வேற யாரு? நீ என்ன மது போதையில இருக்கியா இல்ல எந்த போதையில இருக்க நீனு? ஆ கொஞ்சமாவது இருக்கா இல்லையா உனக்கு? அம்மா உங்க அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டில் இளைஞர்கள் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், நாங்கள் வந்தால் மதுக்கடை மூடி விடுவோம் என்று தானே சொல்லி வாக்கு சேகரித்தீங்க. அதை நம்பி தானே என் மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஆண்டு கொண்டிருப்பது யாரு? நீங்க தானே. ஆனால் நம்ம நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல திமுக வந்தது மதுக்கடையை மூடலை, அப்ப நம்ம அண்ணா திமுக ஓட்டு போடலாம். அண்ணா திமுக சுத்த மோசம். எதிர்கட்சியா இருந்து ஒரு கேள்வி இல்லை, அது ஓரம் கட்டியாச்சு. சரி, இவங்க வேண்டாம், தேசிய கட்சி என்ன இருக்கு, நம்ம அவங்கள பார்ப்போம். congress bjp யா? congress நம்ம இனத்தின் எதிரி, ஆனால் நீங்க அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும், அது செத்த பாம்பு. சரி, bjp க்கு ஓட்டு போடலாமா அப்படின்னு சிந்தனை இருக்கும். ஏன்னா அவ தான் ஆழ்ந்து கடலுக்குள்ள போய் இறங்குறாருல்ல. ஏன்னா நாம தான் இறை வழிபாடு அரசியல் ஆக்கிட்டார்ல. இறை வழிபாடு போது நம்மளுடைய குல வழிபாடு, நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அது. வந்து நம்மளுடைய குடும்பங்கள் வந்து நம்ம மனசோர்வு அடையும் போது நம்மளுடைய இறை வழிபாடை நீங்களா கும்பிடுங்கன்னு சொல்லி நம்மளுக்கு விதித்த கட்டளைகள் அது. ஆனால் bjp மோடி அவர்கள் அயோத்தி ராமர் அப்படின்னு வர்றாரு. சரி, அண்ணாமலை முதல் சாட்டி வந்தாங்கல்ல, மேல் தூக்குனார்ல, எல்லோருமே பார்த்தோம்ல, வேலை தூக்குனார்ல, ஏன் வேலை விட்டாரு? ஏன்னா அவன் தமிழ் கடவுள் முருகனை கை தூக்குனான். தமிழ் கடவுளை தூக்குனா எப்படி அயோத்தி ராமர் வருவாரு? நான் என்ன சொல்றேன்னா, பிரதமர் மோடிக்கு தைரியமான ஆளா இருந்தா எங்க திருச்செந்தூர் முருகன் கடல்ல வந்து நீ முங்கியா வந்து ஆள், நாங்க கூட உன்னை பாதுகாப்புக்கு உள்ள இறங்குறோம், தைரியமா உன் மனசை தொட்டு சொல்லு, உன்னால இறங்க முடியுமா? முடியாது, பயம் வரும். ஏன்னா அவன் எங்க முப்பாட்ட முருகன். இன்னைக்கு நீ நான் தமிழ்நாட்டு மக்களை நம்பியிருக்கேன், தமிழ்நாட்டு மக்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றியே, தேசிய கட்சியா நீ பத்தாண்டுகள் செஞ்சிய, என்ன செஞ்ச நீனு? ஆ, என்ன நல்லது செஞ்சீங்க? அத்வானிக்கும் அம்பானிக்கும் தானே கொடுத்துட்டு இருக்கீங்க, என்னத்தை செஞ்சீங்க நீங்க? இனிமேல் வந்து என்ன செய்வீங்க? ஒரு அண்ணாமலையா ஒரு தமிழ்நாட்டு எடுத்து வச்ச ஒரு தலைவரா bjp கொண்டு சேர்றாரு. நம்ம ஊடகங்கள் கேட்குது, நீங்க நிப்பீங்களான்னு. இல்லைங்க, அது என் தலைமை தான் சொல்லும் அப்படின்னு சொல்றவரு எப்படி அவர் வெற்றி பெற்றால் உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நீங்க எப்படி நம்புவீங்க சொல்லுங்க? எப்படி நம்புவீங்க? யாரு தயாநிதி மாறன் யாரு சொல்லுங்க? தயாநிதி மாறன் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். தயாநிதி மாறன் யாரு? வக்கா நம்பர் ஒன்னு பொறுக்கி. உங்களுக்கு தெரியும், திமுக வந்தா கடத்தல்ல வந்து எல்லாமே நம்பர் ஒன்னு கையாண்ட கலை அது திமுக வந்தா. ஆ, எங்கள் அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களை அறிமுகப்படுத்திருக்காரு. யார் அவரு? மருத்துவர், சிறந்த மருத்துவர், எல்லா திறமையும் படைத்த ஒரு நல்ல மருத்துவர் நம்ம கார்த்திகேயன் அவர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களை நம்பி நின்னாரு. நீங்க வெற்றி பெற வச்சிட்டீங்களா? இல்லையே. ஏன்? ஐநூறுக்கு ஆயிரம். ஒவ்வொரு காவல்துறையுமே போற வர வண்டியில பரிசோதனை பண்றது எவ்வளவு காசு இருக்குன்னு. ஏயா இங்க இருக்க வட்ட வார்டு கவுன்சிலர்கிட்ட போய் வீட்டுக்குள்ள காசு போய் இருக்குது, உங்க யாருக்குமே தெரியாதா காவல்துறைக்கு? நீங்க வேணா விட்டுருங்க, நாங்க போய் சோதனை பண்றோம், காசு எடுத்துட்டு வரோம். நீங்க ஏன் அப்பாவி மக்களை போய் தொல்லை பண்ணிட்டு இருக்கிற நீனு? ஆ, வேலைக்கு முடிச்சுட்டு எப்படா வீடு போய் சேருவோன்னு இருப்பாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு நீ வந்து ஏழை நம்ம வேலைக்கு போய் வீடு போய் சேர வேண்டிய மக்களை வழிமறைச்சு நீ போய் காசு இருக்கான்னு தேடுறிய, என்ன சொல்றது? ம், புரிஞ்சுக்கணும். நம்ம இன்னும் எத்தனை காலம் நம்ம இருப்போம்? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பான்னு சொல்லி பா பாடிய நம்ம பா பாரதியார். ஆனா நம்ம குழந்தைங்க வந்து ஓடி விளையாட முடியுதா? பிஞ்சு குழந்தைகள் விளையாட முடியுதா சொல்லுங்க? ஆ, யாரா மனசாட்சி தொட்டு சொல்ல முடியுமா? குழந்தைகளை நம்ம வீட்டுக்குள் பூட்டி வச்சு வளர்க்குறோம். அவங்களுக்கு என்ன அறிவுத்திறன் வளரும் சொல்லுங்க? ஓடி விளையாட முடியுதா? பிஞ்சு குழந்தைகளை கூட்டு பாலியல் வன்கொடுமை வன்கொடுமை செய்யறான். யாரு யார் அது காரணம்? seeman வந்தா bjp உள்ள வந்துரும், seeman வந்தா எல்லாமே வந்துரும் சொன்னீங்க. அப்போ இப்ப ஆண்டுட்டு இருக்கு திமுகவா? bjp ஆண்டுட்டு இருக்குது. ஏன்னா ஒரு அமைச்சர் கூட சுத்தம் கிடையாது. அவங்களுடைய எல்லா வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் அவன் அமலாக்கத்துறை மூலமா பிரதமர் மோடி கையில வச்சிருக்காரு. அதனால அவங்களை அசைக்கிறது எல்லாமே பிரதமர் மோடி தான். seeman வந்தால் தமிழ் தேசம் தான் வரும். எப்படியா மோடி வருவான்? இந்த முறையை நம்ம விழித்து கொள்ளணும். நாம சும்மா காதுல காட்டிட்டு கேட்டு போயிட்டு வாக்கு சாவடிக்கு போனேன்னா முதல்ல யார் இருக்கா? சூரியனா, ஆ ரெட்டலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போடக்கூடாது. நீங்க எல்லா பெட்டியும் பாருங்க. உங்களுக்கு நீங்க அரை மணி நேரம் நிக்க கூட அவங்களுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. எல்லா பெட்டியும் வரிசையாக இருந்து யார் நமக்கானவர்கள் என்று தேர்ந்தெடுங்க. இந்த முறை அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் நிக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய வாக்க, பொன்னான வாக்க நீங்க சிந்தாம போடுங்க. உங்களுக்கு தயவு செஞ்சு சொல்றேன். நாங்க ஒரு ஓட்டு போட்டா உங்களால என்னங்க பண்ண முடியும்னு சொல்லாதீங்க. ஒரு ஓட்டும் போடாதீங்க. நீங்க அஞ்சு ஓட்டுமே வீட்டுல இருந்தீங்கன்னா அஞ்சு வாக்குமே எங்க அண்ணனுக்கு செலுத்துங்க. எங்க அண்ணன் எம்பி ஆனா நீங்க எம்பி ஆன மாதிரி. அது உண்மை நிதர்சனம். நான் மேடையில் ஏறும்போதெல்லாம் ஒரு கருத்து மட்டும் சொல்லிடுவேன், தயவு செஞ்சு டாஸ்மாக் கடைக்கு போகாதீங்க. அங்கே நீங்கள் போவதுக்கு முன்பு உங்கள் வீட்டு சின்ன குழந்தைகளை பாருங்க, நம்ம உங்கள் பேரன் பேத்திகளை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டாஸ்மாக் கடைக்கு போவோமா வேண்டாமா நீங்கள் யோசிச்சு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடிக்கணும்னு தோணுதா மோர் பாட்டில் கையில் வச்சுக்கோங்க. குடிக்க நினைக்கும் போதெல்லாம் நீங்கள் மோரை குடிச்சிக்கோங்க. ஆனால் டாஸ்மாக் கடைக்கு தயவு செஞ்சு யாரும் போகாதீங்க, எங்கள் இளைஞர்களும் போகாதீங்க. நான் நன்றி கூறி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
சிறப்பாக பேசிய தங்கை தங்கமாரி அவர்களுக்கு புரட்சி வாழ்த்துக்கள்.